ரஜினிகாந்த் என்ற அந்த சிங்கம் அது இருக்கிற வரைக்கும் அந்த ஏரியாக்குள்ள யாரும் நுழைய முடியாது. இதை நான் யாரை சொல்றேன்னு உங்களுக்கு புரியும். இன்னைக்கு 2Kவோட மைண்ட் செட் வேற. எல்லா கேவும் ஓகே சொல்ற ஒரே ஆளு, 2K கூட ஓகே சொல்ற ஒரே ஹீரோ யாருன்னா ரஜினிகாந்த், ஆர்கே தான், ரஜினிகாந்த் தான்.
ஆர்கே.
சார் பேட்டிலாம் அப்புறம் கொடுங்க சார், ரட்சகன் பார்ட்டி எடுங்க சார் தான் எனக்கு நிறைய கமெண்ட்ஸ் வரும். அதுக்கான நேரம் வந்துருச்சு,
உனக்கு அப்பாவா இருக்கான் எனக்கு நண்பன் சொன்னா நம்ம மைண்ட் அங்கதான் போகுது.
அங்கதான் போகுது. ஆனா கமல் சார் பண்ணியிருந்தாருன்னு வச்சுங்க, இந்த படம் 1500 கோடி.
வணக்கம் சார்,
வணக்கம்.
ஜாலியா இருக்கீங்க. கூலி பார்த்த ஜாலியா?
காரணம் கூலி. இந்த ஜாலிக்கு காரணம் கூலி.
கூலி
என்னன்னா, நம்ம ஒரு பாட்டுல இருந்தே ஆரம்பிப்போம். இட்ட பாட்டுல இருந்து கொண்டாடுவோம். அவரோட பெரிய பாட்டு, சூப்பர் ஹிட் பாட்டு வந்து நான் ஆட்டோக்காரன் பாட்டு தான் பெரிய ஹிட். அதே மாதிரி super hit, super star super star அவரு மட்டும்தான். சூப்பர் ஹிட் சூப்பர் ஹிட் கூலி படம் தான். கூலி படம் கூலி படம் சூப்பர் ஹிட் தான். சூப்பர் ஸ்டார் சூப்பர் ஸ்டார் அவரு மட்டும்தான். திருப்பி again once again he proved yes, நான் வந்து என் ஏரியால உள்ள வராதீங்க. சிங்கத்தை பத்தி ஒரு கதை சொல்லுவாங்க. சிங்கம் ஏன் காட்டுக்கு ராஜா அப்படின்றதுக்கு ஒரு கதை இருக்கு. கதை இல்லை, உண்மை. என்னன்னா, சிங்கம், ஆண் சிங்கம் இருக்குல்ல, அது வேட்டைக்கு போகாது. பெண் சிங்கம் தான் வேட்டைக்கு போகும். ஆண் சிங்கத்தோட போய் என்னதான் அவன் வேலை அப்படின்னு பார்த்தா, அவன் அந்த ஒரு 10 கிலோமீட்டருக்கு அவன் கட்டுப்பாட்டுல வச்சிருப்பான். 10 கிலோமீட்டர் உள்ள யாரும் வரமாட்டாங்க. அவன் அந்த கம்பீரத்திலே இருப்பான். அவன் ஏரியாக்குள்ள யாரும் நுழைய முடியாது. அது கிழட்டு சிங்கமாக இருந்தாலும் அது ஒரு ஸ்டேஜில் அதுவே நான் ரிட்டைர்மெண்ட் வாங்கிக்கும். அது வேற ஒரு கதை. ஸோ அது மாதிரி ரஜினிகாந்த் என்ற அந்த சிங்கம் அது இருக்கிற வரைக்கும் அந்த ஏரியாக்குள்ள யாரும் நுழைய முடியாது. இதை நான் யாரை சொல்றேன்னு உங்களுக்கு புரியும். <laughs> நான் யாரை சொல்றேன்னு புரியும்.
பாக்குறவங்களுக்கும் புரியும் நினைக்கிறேன், கமெண்ட்ல சொல்ல போறாங்க பாருங்க.
கொஞ்சம் கழுவி ஊத்துவானுங்க, பரவாயில்ல, நம்ம இருக்கிற உண்மையை சொல்லிடுவோம்.
அவர் சொன்ன மாதிரி இது வந்து 50 வருஷம் மாடலு, பல லட்சம் கிலோமீட்டர்லாம் ஓடிச்சுன்னாரு. இன்னைக்கு 50 வருஷம் ஆனதுக்கு அப்புறமும் இன்னைக்கும் ஓடு ஓடு ஓடுது, தேட்டர்லாம் நிரம்பி ஒழியுது.
இல்ல நான் தேட்டர்ல பார்த்தேன். அப்படி ஒரு ரெஸ்பான்ஸ் ரஜினி சாரை காட்டும் போது. நேத்து அதாவது அவரை அந்த ஓப்பனிங்லேயே அவன் பண்ணியிருக்காங்க இல்லையா, அதுக்கு விசில் பறந்தது ரஜினி சாரை. இது என்னன்னாங்க, ஏன் ரஜினி சாரை கொண்டாடுறாங்க, ஏன் சூப்பர் ஹீரோவை கொண்டாடுறாங்கன்னு ஒரு உளவியலை நான் அனலைஸ் பண்ணேன். ஏன் வந்து அவரு அது எல்லாமே பொய்ன்னு தெரியுது நமக்கு, இருந்தாலும் நம்ம ரசிக்கிறோம். ஏன்னாங்க, எல்லாருடைய மனசுக்குள்ளேயும் ஒரு ஹீரோ இருக்கான். ஒரு நம்மளே இதை சூப்பரா பண்ணணும்னு, ஏன் பட் நம்மளால பண்ண முடியாது, ஒரு சராசரி மனிதனால பண்ண முடியாது. அப்போ அதை ஒரு பெரிய ஹீரோ பண்றாரு, நமக்கு பிடிச்ச மாதிரி பண்றாருன்னும் போது அவன் வந்து அதை ரசிக்க ஆரம்பிக்கிறான். அதுல வந்து 50 வருஷமா, ஏன்னா ஜென்ரேஷன் மாறுது. இப்ப நம்ம 70ஸ்ல 80ஸ்ல 90ஸ்ல இருந்த மைண்ட் செட் வேற, இன்னைக்கு 2Kவோட மைண்ட் செட் வேற. ஆனா எல்லா கேவும் ஓகே சொல்ற ஒரே ஆளு, 2K கூட ஓகே சொல்ற ஒரே ஹீரோ யாருன்னா ரஜினிகாந்த் ஆர்கே தான், ரஜினிகாந்த் தான்.
ஆர்கே.
ஸோ அது ஒரு பெரிய பாக்கியம் எனக்கு. இந்த படத்துல வந்து 3-4 பேரை ஒரு டைரக்டரா நான் வந்து பாராட்டியே தீரணும்.
உங்களோட ஹீரோ இதுல வில்லனா இருக்காரு.
அதான் ஹீரோ வில்லன் ஆனதுதான் கொஞ்சம் எனக்கு இதுவா இருந்தது. ஏன்னா இன்னொன்னு எனக்கு இப்போ ஒரு நல்ல நேரம் வந்துருச்சு. என்ன நல்ல நேரம்னா, என்னை யார் பார்த்தாலும் என்னோட கமெண்ட்ஸ்ல எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, சார் பேட்டிலாம் அப்புறம் கொடுங்க சார், ரட்சகன் பார்ட் எடுங்க சார் தான் எனக்கு நிறைய கமெண்ட்ஸுங்க வரும். நான் ஏதாவது என்னோட சோசியல் மீடியால போடும்போது ரட்சகன் பார்ட் 2 எப்போ எடுக்க போறீங்க, எப்போ எடுக்க போறீங்க, அதுக்கான நேரம் வந்துருச்சு. ஏன்னா நாகார்ஜுன் சாரை சூப்பரா ஃப்ரேம் பண்ணியிருக்காரு. அதுக்காக லோகேஷுக்கு என்னுடைய ஒரு வாழ்த்துக்கள். ஏன்னா நான் ஒர்க் பண்ணது வந்து பிரசாந்த் கிட்ட ஒர்க் பண்ணேன், அண்டு நாகார்ஜுன் சார்கிட்ட ஒர்க் பண்ணேன். 2 ஹீரோ தான் நான் ஒர்க் பண்ணது. ஒருத்தர் தெலுங்குக்காரரா போயிட்டாரு, நான் தெலுங்குல போய் ட்ரை பண்ணது கொஞ்சம் அது ப்ராக்டிக்கல் கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. அது தமிழ்ல பாத்தீங்கன்னா பிரசாந்த் சாரும் கொஞ்சம் கேப் ஆயிடுச்சு. அதனால என்னால தொடர்ந்து படம் பண்ண முடியல. 2 பேருமே என்னுடைய திறமை தெரியும், நாகார்ஜுன் சாருக்கும் தெரியும், பிரசாந்த் சாருக்கும் தெரியும். இப்போ என்னன்னா ரட்சகன் பார்ட் 2 எடுக்கிறதுக்கான நேரத்தை உருவாக்கி தந்த, ஏன்னா கதையோட ரெடியா இருக்கேன். ரட்சகன் பார்ட் 2 நாகார்ஜுன் சாருக்காக ஸ்கிரிப்டோட ரெடியா இருக்கேன். இப்போ அது வேலையை ஆரம்பிக்க வேண்டியதுதான். அதுக்கு லோகேஷுக்கு ஒரு தனிப்பட்ட என்னுடைய thanks.
அது எப்படி சார் இத்தனை வருஷம் ஆகியும் உங்க படத்துல அவரை ஹீரோவா நம்ம பார்த்தோம். தமிழ் ஆடியன்ஸ்க்கு அதுக்கப்புறம் ஒரு சில படங்களை அவர் பண்ணியிருந்தாலும் இந்த படம் தான் பெருசா அவரை கொண்டு வந்து நிறுத்திருக்கு.
எஸ், உண்மை உண்மை உண்மை.
மனுஷன் அப்படியே இருக்காரு.
எஸ் எஸ், நானு இப்போ ரஜினி சாரும் இத்தனை வயசுல அவர் கம்பீரமா நிக்கிறாரு. ஆனா ரஜினி சார் வந்து நம்ம பொது மேடைகள்ல வேற மாதிரி பார்த்ததுனால அவர் எப்படி இருப்பாருன்னு தெரியும். ஆனா நாகார்ஜுன் சார் பொது மேடையிலயும் அதே மாதிரி இருக்காரு, புதுசா இருக்காரு. பொது மேடையிலயும் புதுசா இருக்காரு, ஸ்கிரீன்லயும் புதுசா இருக்காரு. அது மெடிடேஷன் பண்ணுவார் நாகார்ஜுன் சார் வந்து. அதுதான் நான் எப்பவுமே சொல்லுவேன், மெடிடேட் பண்ணுங்க, வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப முக்கியம். எனக்கு நானும் மெடிடேஷன் பண்ணுவேன். அவரு அப்படியே ஒரு ஷூட்டிங் முடிச்சோன்னா அவரோட ஷெட்யூல் என்ன பண்ணுவாருன்னா போயிட்டு அப்படியே உட்காந்துருவாரு. அது வந்து அந்த எனர்ஜி. அதே ரஜினி சாரும் அதை பண்றாருன்னு வச்சுங்க. எப்பவுமே இந்த முடி விஷயத்துல நான் இன்னொன்று கண்டுபிடிச்சேன். இவருக்கு நிறைய முடி இருக்கு, சாருக்கு இல்லை. எப்பவுமே ரஜினி சார் அவர் தலையே பார்த்துருப்பாரு, நமக்கு தெரியல எப்படி இது அப்படியே இருக்கு அப்படின்ட்டு. அது என்னன்னாங்க, நீங்க கண்ணாடியை பார்க்கும்போது கொட்டுதுன்னு நீங்க பாத்தீங்கன்னா உங்க தாட்ஸ் இருக்கு பாத்தீங்களா, தாட்ஸை முடிய கொட்ட வச்சிரும். இப்ப ரஜினி நாகார்ஜுன் கண்ணாடியை பாக்குறாரு, முடி அப்படியே இருக்கு, முடியை பத்தி அவர் கேர் பண்ண மாட்டாரு. நம்ம ஒரு ஏர் போச்சுன்னா கூட ஐயோ கொட்டுது, ஐயோ கொட்டுது, ஐயோ கொட்டுதுன்னா கொட்டிடும். இதுதான் மேட்ரு, சைக்காலஜி. நீங்க பிச்சைக்காரனை பாருங்க, ரோட்ல பிச்சைக்காரன் பாருங்க, இவ்வளவு முடி இருக்குங்க, கடுப்பா இருக்கும் எனக்கு. நிறைய பேர் கடுப்பாகும், இங்க இருந்துதான் இருக்கும் முடி. என்னன்னா அவன் அதை பத்தி கேர் பண்ணல, ஹேரை பத்தி அவன் கேர் பண்ணல. நம்ம எந்த நேரமும் இது என்னாச்சு, இங்க போச்சா, இங்க போச்சா, இப்படி போச்சா, இப்படி போச்சான்னு அதுல என்ன இதெல்லாம் கொட்டிடும் இன்னும். ஸோ அதுல வந்து முடி, உடம்பு, அந்த ஸ்டைலு எப்படி ரட்சகன்ல கொஞ்சம் நான் அவரை ஒரு மேன்லியா காட்டணும்.
அந்த ஃபங்க்லாம் நீங்க வச்சதுதானே சார்?
நம்ம பண்ணதுதான்.
அதை நான் இவர் லோகேஷ் ஒரு இன்டர்வியூ.
லோகேஷ் ஒரு இடத்த ஒரு இன்டர்வியூல மென்ஷன் பண்ணியிருந்தார், நான் நாகார்ஜுன் சார் ஃபேனு, ரட்சகன் படம் தான் எனக்கு வந்து என்னுடைய ஃபேவரட் ஃபிலிம்னாரு, ஸ்பெஷல் ஃபார் மீ அப்படின்னாரு.
ஆமா ஆமா,
ஸோ அது நம்ம சொல்லி அவர் அது மாதிரி வந்தார். அதுக்கு முன்னாடி அவர் சாமியார ஒரு படம் பண்ணார். அதாவது தெலுங்குல திருப்பதி பேக்ரவுண்ட் ஒரு படம், அன்னமையா படம் பேரு.
Okay okay okay.
டோட்டலா அவர் வந்து வேற ஜேர்னர் அது. அதை முடிச்சுட்டு இங்க வரும்போது எனக்கு ஆடியன்ஸுக்கு வேற மாதிரி ஒரு காட்டணுன்றதுக்காக வைக்க சொன்னேன். அது நல்லாவும் இருந்தது. அது பார்த்தா லோகேஷ் வரைக்கும் அது ஃபாலோ பண்ணியிருக்காங்க. கிரேட். ஏன்னா இன்னைக்கு அவர் தான் நம்பர் 1 டைரக்டர்.
ஆமா
இன்னைக்கு இந்த படத்துக்கு அப்புறம் அவர் தான் நம்பர் 1 டைரக்டர். இப்போ 3 பேர் தான் நமக்கு எனக்கு தெரிஞ்சு கண்ணில் பளிச்சுன்னு தெரியுது. நிறைய பேர் இருக்காங்க, நிறைய நண்பர்கள் தூள் கலப்புறாங்க. அதுல இன்னைக்கு வந்து லோகேஷ், அட்லி அண்டு நெல்சன், இந்த 3 பேர். அப்புறம் கார்த்திக் சுப்புராஜ் அதெல்லாம் இருக்காங்க. பட் இப்போ இந்த படத்தோட வெற்றி வந்து பார்த்தீங்கன்னா கூலி வந்து லோகேஷை வேற இடத்துக்கு எடுத்துட்டு போயிடும். ஏன்னா என்ன எதனாலனாங்க, திரைக்கதைக்கு நிறைய ஒர்க் பண்ணியிருக்காரு. அந்த படத்தோட ஸ்பெஷாலிட்டியே எனக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, எப்பவுமே ஒரு கதைக்கு வந்து வில்லன் பண்ற வேலை வந்து புதுசா இருக்கணும், ஒரு ப்ராப்ளம் வந்து புதுசா இருக்கணும். அது இருக்கு. சத்யராஜ் ஒன்று பண்றாரு, நம்ம எல்லாத்தையும் சொல்ல வேண்டாம்.
ஆமா ஆமா.
சத்யராஜ் ஒன்று பண்றாரு, அதோட ரியாக்ஷனா வில்லன் குரூப் அவரை கூப்பிடுது. அந்த பண்ற விஷயம் புதுசு, அதை இன்னும் கொஞ்சம் டீடைல் பண்ணிருக்கலாம். அது என்ன பண்றாரோ கொஞ்சம் ஷார்ட்ஸ் வந்து அவர் எதுக்கு அதை பண்றாருன்றது டீடைல் இல்லை, அது இன்னும் கொஞ்சம் பண்ணிருக்கலாம். ஷார்ட்ஸ்
ஆனா சத்யராஜ் போர்ஷனே ரொம்ப கம்மியா இருக்க மாதிரி.
ரொம்ப கம்மியா இருக்கு.
அவங்க ரெண்டு பேருக்குள்ள நிறைய விஷயம் நமக்கு தெரியும். ரொம்ப நாள் கழிச்சு அவங்க ஆன் ஸ்கிரீன்ல வராங்க. ஆனா ரொம்ப
நியாயமா அதுல மட்டும் கமல் இருந்தா எப்படி இருந்திருக்கும் யோசிச்சு பாருங்க. அந்த கேரக்டருக்கு கமல் சாரை எப்படியாவது இவ்வளவு பண்ண லோகேஷ் எப்படியாவது கமல் சாரை கன்வின்ஸ் பண்ணியிருந்தாருன்னு வச்சுங்க, செமையா இருந்திருக்கும். பொண்ணுன்றதுக்கும்
இல்ல, அதான் அவங்க ஸ்ருதிஹாசனும் ரஜினி சாரும் பேசும்போது உனக்கு அப்பாவா இருக்கான் எனக்கு நண்பன்னு சொன்னா நம்ம மைண்ட் அங்கதான் போகுது.
அங்கதான் போகுது, அங்கதான் போகுது அது. ஆனா சத்யராஜ் நம்மளால டாலரேட்டே பண்ண முடியல. இவர் ஃப்ரெண்ட் இல்லையே ரஜினி சாருக்கு, எப்ப பார்த்தாலும் கலாய்ப்பாரு அப்படிதான் நமக்கு தோணுது. ஆனா கமல் சார் பண்ணியிருந்தாருன்னு வச்சுங்க, இந்த படம் 1500 கோடி. ஏன்னா ஒரிஜினலா இருக்கும்ல ஆடியன்ஸுக்கு. ஃப்ரெண்டுன்றது ஒரிஜினல், ஸ்ருதிஹாசனுக்கு அப்பான்றது ஒரிஜினல், கேரக்டர் நல்ல கேரக்டர் தானே. கமல் சார் பண்ணலாம், இன்னும் கொஞ்சம் பெட்டர்மெண்ட் பண்ணியிருப்பாங்க, இன்னும் கொஞ்சம் பெட்டர்மெண்ட் பண்ணிட்டு வேற மாதிரி பண்ணிருக்கலாம்.
ஆமா,
பண்ணியிருந்தா சூப்பர். ஏன்னா இப்போ ஆடியன்ஸ் ஒண்ணு எதிர்பார்க்குறாங்க, ரஜினியும் கமலும் திருப்பி நடிக்கணும், ஒரு படமாவது விஜய் அஜித்தும் பண்ணிடணும். எல்லாரோட கனவு அது தெரியுமா? தமிழ் ரசிகர்களோட ஒரு ஆசை இருக்கு, திருப்பி ரஜினி சார் கமல் சார் நடிக்கணும் ஒரு படம், விஜய் அஜித்தும் ஒரு படம் பண்ணணும். எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க தியேட்டர்ல. சி ஆடியன்ஸ் கொண்டாட்டம் தான், கொண்டாட்டம் தான்.
திருவிழா தான், திருவிழா தான்.
சி ஆடியன்ஸுக்கு என்னங்க வேணும், அவன் கொண்டாடணுங்க. அவன் சினிமா இன்னொன்னுங்க, நான் நாளுக்கு நாள் சினிமாவோட வளர்ச்சி அபரிதமா இருக்கு. ஏன்னா சோசியல் மீடியா வளரும் போது இது சின்னதா தெரியும்னு நான் நினைச்சேன். ஏன்னா நிறைய உங்களுக்கு வெப் சீரியா என்னென்னமோ வந்துருச்சு, உங்களுக்கு வந்துட்டாங்க.
எவ்வளவு ஏகப்பட்ட கிரியேட்டர்ஸ் வந்துட்டாங்க.
அதெல்லாம் மீறி சினிமாவுக்கு இவ்வளவு பெரிய கிரேஸ் இருக்கிறது ஆச்சரியமா இருக்கு. ஒரு பாருங்க, இதெல்லாம் கொளுத்திட்டு நான் இப்போ டிக்ளேர் பண்றேன். அவங்க சொல்லிக்கிட்டே இருந்தாங்களா 1000 கோடி 1000 கோடின்னு, கன்ஃபார்மா இது 1000 கோடிக்கு பாயிரம், 1000 கோடிக்கு பாயிரம் அப்படின்னு தைரியமா இவங்க கூலி டீம் சொல்லலாம். அவங்க ஜெயிச்சிட்டாங்க. அது அதோட மெயின் காரணம் வந்து திரைக்கதை. அது அந்த அந்த 1000 கோடியை தொடுன்றதுக்கு மெயின் காரணம் லோகேஷோட திரைக்கதை அண்டு ரஜினி சார். அடுத்ததா ரஜினி சார், அடுத்து நாகார்ஜுன்.
ராக் ஸ்டார் அனிருத்த மறந்துட்டீங்களே.
அப்கோர்ஸ் டீசர் ரிலீஸ் ஆகும்போது டீசரோட செகண்ட் ஹாஃப்ல பாத்தீங்கன்னா மியூசிக் நல்லா இல்லை, ஒரு மாதிரி ரிப்பீட்டடா இருந்தது. ஐயோ சொதப்பிட்டாரோன்னு நமக்கு தோணுச்சு, இல்லையே பத்தலையே அப்படின்னு தோணுச்சு. ஆனா படத்துல அனிருத் பின்னிட்டாப்ல. உண்மையிலேயே ஹனி தான் அது, ஹனிருத் தான் அது. சூப்பரா பண்ணியிருந்தாப்ல. அதனால ஏன்னா எப்பவுமே ஆக்ஷன் படங்களுக்கு பிஜிஎம் தான். இப்ப நீங்க ரட்சகனை இன்னமும் நம்ம வந்து ஞாபகம் வச்சிருக்கிறோம்னா அந்த நரம்பு ஏறும்போது ஏ ரஹ்மானோட தான்னும் போது தான் அது அப்படி இருக்கும். இன்ட்ரோல் சீன்லாம் முறுக்கு ஏறும்ல, காரணம் வந்து ரீ ரெக்கார்டிங். அது மாதிரி இதுல நல்லாவே பண்ணியிருக்காரு. ஜெயிலர் எக்ஸ்ட்ரானரி. ஜெயிலரோட ரீ ரெக்கார்டிங்கை கம்பேர் பண்ணா ஜெயிலர் தான் டாப்பு. அது எக்ஸ்ட்ரானரி, இதுவும் நல்லா இருக்கு. இப்போ சீனை படத்தை காப்பாத்துது. அதே மாதிரி நான் தேவி பிரசாத்துக்குல, தேவி ஸ்ரீ பிரசாத் டிஎஸ்பி அவருக்கு நான் ஃபோன் பண்ணி வாழ்த்து சொன்னேன்.
ஆமா, டிஎஸ்பி.
குபேரா படம் பார்த்துட்டு 3 மணி நேரம் படங்க அது. அந்த 3 மணி நேரத்தை போர் அடிக்காம ஓரளவுக்கு அதை வச்சிருந்தது. தமிழ்ல டப் படம் மாதிரி ஆயிடுச்சு. அதனால தான் தமிழ்ல பெருசா போல, தெலுங்குல சூப்பர் ஹிட். காரணம் என்ன தெரியுங்களா? ரீ ரெக்கார்டிங். தேவிஸ்ரீ பிரசாத் பின்னிட்டாப்ல. எப்பவுமே அந்த பிஜிஎம் தான் வந்து உங்களை ஹோல்டு பண்ணும். ஒரு காலத்துலங்க விஷுவல் மட்டும்தான் நமக்கு தேவை, கண்ணு மட்டும்தான் முதல்ல இருந்தது. இப்ப என்ன ஆகி போச்சுன்னா காது நிறைய, ஏன்னா அந்த சீமான்லாம் வந்ததுக்கு அப்புறம் பேசி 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 காது சவுண்ட் ஹெவியா கேக்குது இப்போ. அதனால தான் நீங்க கேஜிஎஃப் பாருங்க, சவுண்ட் அதிகமா இருக்கும்.
காதுக்கு தீனி போட வேண்டியது,
காதுக்கு தீனி போடுற படம் தான் இப்ப ஓடுது. நீங்க பாருங்க, இப்ப மகாவதார் நரசிம்மா பாருங்க, sound heavy sound. Ponniyin Selvan பாருங்க, சவுண்ட் ஹெவியா இருக்கும். இப்போ ஆடியன்ஸ் வந்து சவுண்டுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறான். முதல்லலாம் பாலு மகேந்திரா படம்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே மென்மையா இருக்கும். மூன்றாம் பேர் அப்படியே சிலுக்கு அப்படியே நடந்து வரும், கமல் அப்படியே நடந்து வருவார், தழுக்க கமல் நடந்து வர்றாரு, இந்த பக்கம் சிலுக்கு வந்துகிட்டு இருக்கும். அது எந்த ரீ ரெக்கார்டிங் இருக்காது. பார்த்தான் இன்னைக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. கேப்பே விடக்கூடாது. கேப் விட்டீங்கன்னா இவன் மொபைல் எடுத்துருவான், நம்ம ஆளு மொபைல் எடுத்துருவான்.
அது பண்ணாலே போதும். எனக்கு தெரிஞ்சு ஒருத்தன் போன் எடுக்காத அளவுக்கு ஸ்கிரீன் பிளே பண்ணி
அதாங்க சீக்ரெட் என்ன தெரியுங்களாங்க, 10 நிமிஷம் உங்களை ஆடியன்ஸ் வந்து அலோவ் பண்ணுவாங்க. உங்களை வந்து ஓகே போய் தொலை என்னமோ பண்ணு ஏதோ சொல்லு சொல்லுன்னு 10 நிமிஷங்க.
சொல்லு, ஏதோ சொல்ல வர சொல்லு
அந்த 10 நிமிஷத்துக்குள்ள நீங்க ஒரு ட்விஸ்டை ஓபன் பண்ணிடணும். அது புதுசா இருக்கணும். அந்த ட்விஸ்ட் வந்து ரெகுலரா பார்த்த படமா இருக்கக்கூடாது. ட்விஸ்ட் வரணும், புதுசா இருக்கணும். இதுல அது இருக்கு. எடுத்த உடனே சத்யராஜோட எபிசோடு வந்து புது எபிசோடு. அதனால தான் உங்களுக்கு டக்குன்னு உள்ள போயிட்டோம்.
ஆமா ஆமா ஆமா, ஸ்டோரிக்குள்ள போயிடும்,
கதைக்குள்ள போயிடுறோம். அதனால ஒர்க் பண்ணிருக்காப்ல. அதனால தான் சொல்றேன், திரைக்கதை அதே மாதிரி இன்ட்ரோல் கிட்ட எல்லாம் தீயா இருந்தது. கிட்டத்தட்ட பாஷா நான் ஒரு ரஜினி சார் இவரு 100 பாஷான்னு சொல்லும்போது கொஞ்சம் நமக்கு என்னடா ரொம்ப சொல்றாரு அப்படின்னு எனக்கு பயமா இருந்தது. ஏன்னா ரொம்ப ஆடியன்ஸை எக்ஸைட் பண்ணிட்டு கொடுத்துட்டு அப்புறம் நீங்க என்ன தீனி போட்டாலும் பத்தாது.
அதான் பிரச்சனை.
அது எப்பவுமே அது நல்ல நிறைய படங்கள் ஃபிளாப் ஆகிறதுக்கு அது ஒரு காரணம். என்னடா 100 பாஷான்றாரு அப்படின்னு ஒரு ஷார்ட் ஒன்று பாஷா மாதிரியே ஒன்று போட்டான் பாருங்க.
வராரு பாரு.
கில்லடி அவன். ஆக்சுவலி அதுக்கும் படத்துக்கும் சம்மந்தம் இல்லை.
சம்மந்தம் இல்லை. ஆமா,
ஆனால் நான் உன்னை எங்கேயோ பார்த்துருக்கேன்னு அந்த ஷாட்டை போட்டோன்னு தேட்டர் கிழிஞ்சது. ஸோ இதெல்லாம் தான் கிமிக்ஸ் திரைக்கதையில, இதெல்லாம் தான் கிமிக்ஸ். கரெக்டா என்ன ரஜினி சார் ஃபேன்ஸுக்கு, ஏன்னா ரஜினி சார் ஃபேன்ஸ்ன்றது 4 ஜென்ரேஷன், நல்லா கேட்டுங்க, 4 ஜென்ரேஷனுங்க. பெருசுல இருந்து ஒரு குடும்பம் கிளம்பி வருதுன்னு வச்சுங்க, தாத்தால இருந்து டிக்கெட் புக் பண்ணோம்,
கலைஞர், இப்போதைய முதலமைச்சர், இப்போதைய துணை முதலமைச்சர், உதயநிதி, 4 ஜெனரேஷன் இப்படி சொல்லிடலாம்.
வருங்கால 4 பேரும் 4, ஆமா 4 ஜென்ரேஷனும் வந்து உட்காந்து 4 ரசிக்கும், 4 விசில் அடிக்கும். யோசிச்சு பாருங்க, கலைஞர் விசில் அடிச்சா எப்படி இருக்கும்? நான் அப்படி நினைச்சு
ஆமா, அவரோட அவர் படம்லாம் பார்த்தவர் தான்.
விசில் அடிக்க மாட்டாங்க, ஆனா கலைஞர் விசில் அடிச்சு படம் பார்த்தா எப்படி இருக்கும்?
முதலமைச்சர் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோக்கு முன்னாடியே பார்த்துட்டாரு.
ஆமா ஆமா ஆமா. அவரு ரஜினி சாரை வந்து படையப்பா நீ உடையப்பான்னு சொன்னவர் தானே. நம்ம எப்படி ஆட்டோக்காரன் பாட்டு போட்டப்போ அதே மாதிரி கலைஞர் வந்து படையப்பா, நான் அந்த ஃபங்க்ஷன் போயிருந்தேன், படையப்பா நீ அனைத்து தடைகளையும் உடையப்பா, சாதனைகளையும் உடையப்பா அப்படின்னாரு.
ஆமா,
அது மாதிரி இந்த படம் வந்து ரஜினி சாருடைய கேரியர்ல கலெக்ஷன்றது ஒண்ணு, அப்கோர்ஸ் கலெக்ஷன் வேணும். ஆனா ரஜினி சார் என்ன மெச்சூர்டா ஆக்ட் பண்ணியிருக்காருங்க, நல்லா ஹேண்டில் பண்ணியிருக்காரு. யாரு அதாவது கிளைமேக்ஸ் வந்து நியாயமா வேற ஒண்ணு வந்திருக்கணும் கிளைமேக்ஸ்ல, ஆனா உல்டா பண்ணார் பாருங்க. இது கைதியில அந்த ஒரு ஃபீல் நல்லா இருந்தது எனக்கு. கைதி வந்து ஓவரால் பார்த்துக்கிட்டு இருந்தேன் நான். ஆனா கிளைமேக்ஸ்ல அந்த குழந்தையும் ஏன் வரலன்னு அந்த குழந்தை கேட்க தெரியுமா, உயிரே போயிடுச்சு நமக்கு. இல்ல நல்லா இருந்தது அந்த கைதி ஹைப் ஆனது அந்த குழந்தையால தான். அந்த ஃபீல் வந்து ஸ்ருதிஹாசன் வந்துருச்சு. இன்னொன்னு என்னன்னா, கமலஹாசன்ல பேரை மட்டும் பாதி வச்சிருக்கிற நடிப்பு எங்கம்மான்னு இது வரைக்கும் கேட்டுக்கிட்டு இருந்தோம்ல, பேர் வச்சிருக்க தப்பே இல்லை. ஸ்ருதிஹாசன் வந்து அப்பா பேரை வச்சிருக்கிறதுல தப்பே இல்லை. இது வரைக்கும் அப்பா பேரை கெடுத்துக்கிட்டு இருந்தது அது.
அதான் அவர் ஆடியோ லான்ச்ல சொன்ன மாதிரி, அதான் அந்த புலிக்கு பிறந்தது பூனையாகுமான்ற மாதிரி இதுல அவங்க ப்ரூவ் பண்ணியிருக்காங்க.
இல்ல நல்லா பண்ணிருக்காங்க, நல்லா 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 நல்லாவே பண்ணிட்டாங்க. கொஞ்சம் வாய்ஸ் மட்டும் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணணும்.
ட்ரைனிங் எடுக்கணும்.
அது நல்லதை சொல்லும்போது அதையும் சொல்லணும்ல. இன்னும் கொஞ்சம் வாய்ஸ்ல மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்துனாங்கன்னா பெரிய நடிகை தான் அவங்க. ஏன்னா அந்த முகம் வந்து நம்ம பக்கத்து வீட்டு பொண்ணு மாதிரி இருக்கும். அது கமலஹாசன் பொண்ணா இருந்தாலும் டக்குன்னு பார்த்தா நம்ம எங்கேயோ பார்த்த முகமா அது இருக்கும். அதனால அந்த படத்துல அதே மாதிரி சோபின் வில்லனா இருக்கார் இல்லையா, நியாயமா பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த கேரக்டரை பார்க்கும்போது நடிகனுக்கான எந்த குவாலிட்டியுமே கிடையாது. ஹைட்டு கிடையாது, வெயிட் கிடையாது, முகம் கிடையாது, எதுவுமே இல்லை. ஆனா ஸ்கிரீன்ல வந்து 2 சிங்கத்துக்கு நடுவுல நிக்கிறாப்புல. அப்ப உள்ளுக்குள்ள எவ்வளவு பவர் வேணும். அதனால நான் திருப்பி திருப்பி சொல்றேன், எந்த ஒரு வேலையை நீங்க எடுத்தீங்கன்னாலும் உள்ள பவர் இருந்தா நீங்க ஜெயிச்சிருவீங்க. அவருக்கு முடியலன்னா அவர் கவலையே படலையே இல்ல, ஏதா அப்படியே வந்து ஆடுறாப்புல.
அவர் எந்த இடத்துலையும் வரி பண்ணவே இல்லையே, அப்படியே தான் நடிச்சிருக்காரு.
ரஜினிக்கு பாட்டு இல்லை, டான்ஸ் இல்லை, இவரு ஆடிக்கிட்டு இருக்காரு. அப்ப என்ன தில்லு பாருங்க. ஸோ அதை வந்து அப்போ என்னன்னா அவனுடைய நம்பிக்கை தாங்க அவன் அவன் வாழ்க்கை. இதுதான் நான் சொல்ல வர மெசேஜ். உன் நம்பிக்கை தான் அவன் வாழ்க்கை. நீ எந்த அளவுக்கு உன்னை நம்புற, நீ இந்த முடிவு இல்லை மயிர் இல்லை அதெல்லாம் கவலையே படாது, மயிருக்கெல்லாம் கவலைப்படாது. உள்ளுக்குள்ள உன் உயிரை ஃபயர் இருக்கா, உள்ள ஃபயர் இருக்கணும், உயிர்ல நம்பிக்கை இருக்கணும், கான்பிடன்ஸ் தான்.
ஃபயர் இருக்கா?
ரஜினி சார் இத்தனை வயசுல இப்படி வந்து நிக்கிறாருன்னா என்னது நம்பிக்கை, நான் தாண்டா அப்படின்றதும். அதே மாதிரி நாகார்ஜுன் சார் அந்த ஸ்டைல்லாம் அடேங்கப்பா இல்ல, ரொம்ப
ஒரு வில்லனா ஒரு ஹீரோ, இங்க ஒரு ஸ்டைலிஷான ஹீரோ, அந்த படத்துல ஒரு வில்லன் ஸ்கோர் பண்றாரு.
அவரு வில்லன் ஸ்கோர் பண்றாரு. ரஜினி சார் கிட்ட நிக்கிறது பெரிய விஷயங்க. ஏன்னா இப்ப நீங்க ரகுவரன்னா வில்லன், ஆனா இங்க நம்ம நாகார்ஜுன் சாருக்கு வர சென்டிமெண்ட்லாம் இருக்கிறதுனால கிட்டத்தட்ட ஒரு ஸ்டேஜ்ல அவர் நம்ம ஹீரோவை தான் பார்த்தோம் இல்லையா? பையனுக்காக அவர் கண் கலங்கிறது நல்லா இருந்தது, அந்த சீன்ல ரொம்ப நல்லா இருந்தது.
ஆமா ஆமா,
ஓவராலாவே லோகேஷ் கனகராஜ் வந்து எனக்கு தெரிஞ்சு பாக்கியராஜ் மாதிரி இந்த படம். இதுக்கு முன்னாடிலாம் நான்
கிங் ஆஃப் ஸ்கிரீன் பிளேன்றீங்க.
ஏன்னா இன்னைய காலகட்டத்துக்கு ஆடியன்ஸ் வந்து அப்படி சீட்டு நுனியில உட்கார வைக்கணும். அதுல நீ என்ன வேணா உள்ள நின்னு, அதுவும் திறமை, ஆனா அவன் அப்படி உட்காந்துருக்கணும். அது நம்ம உட்காந்துருந்தோம். ஒரே ஒரு மைனஸ் என்னன்னா கிளைமேக்ஸ் கொஞ்சம் டீட்டெயில் இல்லை. அமீர் கானை ஹிந்திலே பேச வச்சுக்காம கொஞ்சம் தமிழ் மிக்சடா, ஏன்னா முக்கியமான பாயிண்ட பேசுறாரு அவரு. இந்த நம்ம நாட்டுல தானே சனியை முடிச்சவனுங்க இந்திய கத்துக்க விடாம ஒரு படம் பாக்குறோம், ஹிந்தியில பேசுற டைலாக்கே புரியலங்க, அசிங்கமா இருக்குங்க. ஒரு படம் பாக்குறோம், ஒரு கேரக்டர் வந்து அவன் லாங்குவேஜ் ஹிந்தின்றது எங்கேயோ இருக்கு, எங்கேயோ இருக்கு. அரபிய காலங்காத்தால ஓதும் போது அதை கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. ஒரு இந்திய கெடுத்து விட்டு நான் அப்படியே பார்த்துட்டு இருக்கிறேன், சப்டைட்டில் வேற பார்க்க முடியல, நீ என்ன பேசுறானே தெரியல. எனக்கு உண்மையிலே இந்த திராவிட கட்சிகள் மேல அவ்வளவு கோவம் எனக்கு படம் பார்க்கும்போது. ஏன்னா புரியலங்க எனக்கு என்ன பேசுறாருன்னு, அதனால எனக்கு அது புரியல. மேபி அவர் கரெக்டான உள்ள ஏதோ வச்சிருக்காரு, எனக்கு புரியல. இதே நிலை தானே ஆடியன்ஸுக்கு, தமிழ் ஆடியன்ஸுக்கு தானே மெயின் அந்த படம். அப்ப என்ன பண்ணிருக்கணும்னா கொஞ்சம் தமிழ் மிக்ஸ் பண்ணிருக்கணும் அமீர் கானுக்கு. ரெண்டாவது அந்த அந்த இடம் கொஞ்சம் கன்வின்சிங்கா இல்லாம இருந்தது. விஷுவலா ரொம்ப நல்லா இருந்தது, மேக்கிங்லாம் சூப்பரா இருந்தது. அந்த அமீர் கான் வர பில்டப் வந்து செமையா இருந்தது, அதெல்லாம் நல்லா இருந்தது. பட் என்ன உள்ள நடக்குதுங்கிற டீட்டெயில் புரியல. அதை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் லோகேஷ் கான்சென்ட்ரேட் பண்ணியிருக்கலாம்னு தோணுது. பட் அதை நான் சொல்ற சின்ன இதுதான். ஏன்னா ஓவரால் படமா பாத்தீங்கன்னா 99% சூப்பர். நம்ம ஏதோ ஒன்று சொல்லணுன்றதுக்காக இதை சொல்றோம். மிச்சப்படி பார்த்தீங்கன்னா படம் வந்து தமிழ் சினிமாவில் நல்ல கலெக்ஷனும் வந்து குடும்பங்களோட இன்னொன்று ஏன்னு சொன்ன உடனே கொஞ்சம் எல்லாருமே கொஞ்சம் கான்ட்ரவர்சி கிரியேட் ஆச்சு, ரொம்ப இதுவாக இருக்கணும். அது வரல. இது ஃபேமிலியோட போய் பார்க்க வேண்டிய படம் தான். ஃபேமிலியோட பார்த்தாங்கன்னா நிச்சயமா ஒரு என்டர்டைன். ஏன்னா அப்பா பொண்ணு சென்டிமெண்ட் இருக்குல்ல, அது என்னைக்குமே எல்லா குடும்பங்களையும் இருக்குது தானே இல்லையா? அது நல்லா ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. ரெண்டாவது அந்த பொண்ணுக்காக தானே ரஜினி சார் டிராவல் பண்றாரு. ரஜினி சாருக்கு இந்த இன்னொன்னு தெரியுமா, பொண்ணு அப்பான்னு ஒரு கதை வந்துச்சுனாலே ரஜினி சார் கிட்டு தான். நீங்க நல்லவனுக்கு நல்லவன்ல இருந்து எடுங்க, படையப்பா எடுங்க, கடைசியா கபாலி பொண்ணுக்காக தான். இதுவும் பாத்தீங்கன்னா பொண்ணுக்காக தான், பையனுக்காக.
ஜெயிலர் பையனுக்காக.
ஜெயிலர்ன்றது பையனுக்காக.
பட் இது பொண்ணுன்றது இது வந்து இன்னமும் அவருக்கு ஒரு, அவரு உள்ள இருந்து நடிக்கிறாரு. அந்த பொண்ணுன்னு வந்துருச்சுன்னா உள்ள இருந்து நடிக்கிறாரு. ஏன்னா அது ஏதோ கனெக்டிவிட்டி தானே, பொண்ணு தானே பாவம் அவருக்கு, ரெண்டு பொண்ணுங்கிறதுல.
ஆமா ஆமா
அதுக்கு கிட்டத்தட்ட ஐஸ்வர்யா அந்த மாதிரி தான் இருப்பாங்க.
ஆமா.
அதோட உருவமும் ஸ்ருதிஹாசனையும் வச்சு பாருங்க, ஒரே மாதிரி தான் இருக்கும், ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்காது. அதனால ரொம்ப இன்வால்வா நடிச்சிருந்தாரு Rajini sir.
Real star Upendra கொஞ்ச நேரம் வந்தாலும் அவரும் அவருக்கான ஒரு ஸ்பேஸு.
இல்ல எனக்கு என்னன்னா உபேந்திரா வந்தாரு, பட் ஜெயிலர்ல ராஜ்குமார் எகிரிச்சுல, பீக், அது பீக் கிளைமாக்ஸ்ல ஐயோ மிரட்டி விட்டாங்க.
அது அது பீக், அது
அந்த அளவுக்கு இல்லைன்னா கூட அவர் வர சீக்வன்ஸுக்கு சப்போர்ட் பண்ணிடுச்சு, வர சீக்வன்ஸால சப்போர்ட் பண்ணிடுச்சு. ஒர்க்கு கம்மி தான். ஏன்னா இங்க ரெண்டு பேர் நீங்க முரட்டுத்தனமா நிக்கிறாங்க, வேற யாருமே தேவைப்படல. ரஜினி சார் முரட்டுத்தனமா நிக்கிறாரு, நாகார்ஜுனும் அதுக்கு டஃப் ஃபைட் கொடுத்துட்டு இருக்காரு. அப்புறம் இவரு சோபின் வேற, அவரு அந்த கேரக்டருக்கு, அது கேரக்டர் தான், நான் ஆர்டிஸ்ட்ன்றதோட கேரக்டர் இதுதான்.
ஆமா.
ரெண்டு பேர் அப்படி நிக்கிறாங்க. அது ஃபேஸ் ஆஃப்னு கூட இந்த படத்துக்கு டைட்டில் வச்சிருக்கான். அந்த அளவுக்கு அப்படி ரெண்டு பேரும் இவருக்குள்ள அவர் நுழைஞ்சு அவருக்குள்ள இவர் நுழைஞ்சா எப்படி இருக்கும் ஆக்டிங்ல.
இப்ப எனக்கு தெரிஞ்சு எல்லா லாங்குவேஜ்ல இருந்தும் வில்லனா கூப்பிட்டு வந்துட்டாங்க. இதுக்கப்புறம் ரஜினி சார் படங்களுக்கு வெளிநாட்டுல இருந்து ஹாலிவுட் ஹீரோ தான் கொண்டு வரணும் போல
ஃபாரினர்ஸ் தான் இருக்கணும். இப்ப அட்லி வந்து ஸ்மித்தை வில் ஸ்மித்தை இறக்குறாருதா கேள்வி இல்லை, will Smith தானே? I think so.
சொல்றாங்க அப்படி.
அந்த மாதிரிதான் இப்போ சார். இதெல்லாம் நமக்கு பெருமை சார். நம்ம தமிழ் பையன் அட்லி போயிட்டு அடிச்சு நொறுகுறாப்பல அப்படின்றது நமக்கு பெருமை தானே. அது மாதிரி லோகேஷும் அந்த மாதிரி பண்ணுவாப்புல. ரெண்டாவது ஃபங்க்ஷன்ல அவரு அவ்வளோ பெரிய ப்ரொடியூசரே சொல்லிட்டாரு, அடுத்து லோகேஷ் வேற ஒண்ணுத்துக்கு ரெடியா வர்றாருன்னு. நடிப்புக்கு சொல்றாரு அவரு இல்லையா, நடிப்புக்கு தானே சொல்றாரு.
ஆமா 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 ஆமா
ஸோ உண்மையிலே லோகேஷ் லக்கி ஃபெலோ தான். ஏன்னா இன்னொன்னுங்க, சின்சியரான நான் கைதி ஷூட்டிங் அப்போ நாங்கள் வேற ஒரு, நான் இப்போ ப்ரொடியூசர் கவுன்சிலில் போஸ்ட்ல இருந்தேன் நான் விஷால் பீரியட்ல. அப்போ வந்து ஒரு ப்ரொடியூசருக்கும் அதர்வாக்கும் ஒரு சின்ன கிளாஷ், ஏதோ ஒரு குடுக்கல் வாங்கல. அதுக்காக பஞ்சாயத்து பண்றதுக்கு நாங்கள் டிஆர் கார்டன் போயிருந்தோம். டிஆர் கார்டன் ஒரு ஷூட்டிங் ஸ்பாட் இருக்கு.
ஆமா ஆமா.
அங்க நாங்க பார்க்க போகும்போது இது கைதி எங்க எஸ்ஆர் பிரபு தான், அவர் எங்களுக்கு அப்போ பொருளாளர். நான் அந்த ஷூட்டிங்ல பாக்குறேன், அவ்வளோ சின்சியரா ஒர்க் பண்ணிட்டு இருந்தாருங்க லோகேஷ். ரெண்டாவது படம் ஒரு ஸ்கூல் பையன் மாதிரி ஒர்க் பண்ணார். எனக்கு ரொம்ப ப்ரௌடா இருந்தது. குட். ஏன்னா நான் இப்போ ப்ரொடியூசர் கவுன்சிலில் ப்ரொடியூசர்களை யாரெல்லாம் இருந்தாலும் சேவ் பண்ணணும், அதான் ஒரு டியூட்டி.
அவங்க பணத்தை கரெக்டா பயன்படுத்துறாங்களா?
சூப்பரா ஒர்க் பண்ணார் அவர். அப்போ எஸ்ஆர் பிரபு என்கிட்ட வந்து சொன்னார், நல்ல டைரக்டர் சார், எவ்வளோ சின்சியராக ஒர்க் பண்றாரு பாருங்க, இப்படிதான் சார் இருக்கணும்னு. நான் அப்போ பார்க்கும்போது பார்த்தா அவ்வளோ நுணுக்கமாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தார், சிம்பிளா பதட்டம் இல்லாமல். கைதிக்கு சொல்ல நான்.
ம்.
ஸோ அது இதுலேயும் பண்ணியிருக்காரு. நல்ல திரைக்கதை எழுதிட்டாரு, அதுக்கு எக்ஸிக்யூஷனுக்கு சரியான ஆர்டிஸ்ட்டுங்களை போட்டாரு, அண்டு ஷூட்டிங் ஸ்பாட்டில் கரெக்டாக என்ன வேணுமோ அதை வாங்கிட்டாரு. ஒன்லி அந்த அமீர் கான் மட்டும் கொஞ்சம் ஏதோ குழப்பிப்பாரோன்னு தோணுது எனக்கு பாபா பார்க்கும்போது, அது மட்டும் கொஞ்சம் இதுவாக இருந்தது. மிச்சப்படி ரியலி தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய கலெக்ஷனை எடுத்த ஜெயிலரை இந்த படம் ட்ரெய்லர் ஆகிடும். இதோட கலெக்ஷனுக்கு முன்னாடி ஜெயிலர் வெறும் ட்ரெய்லர் தான்.
நன்றி சார்.
நன்றி. அடுத்து இன்னொரு பெரிய இட்டு படத்துல சந்திப்போம்.
நன்றி சார்.
நன்றி.